ஈழத்தில் நடந்த இனப்படுகொலையை பொறுத்தளவில் நம்ம சொல்லணும்னா, நான் வந்து இந்திய அரசு, தமிழக அரசு ரெண்டும் சேர்ந்து தான் செஞ்ச, சிங்கள அரசுக்கு உதவியாக செஞ்சது. இந்தியாவிலிருந்து அதாவது வந்து ஆயுதங்கள் அல்ல, மருந்து பொருட்கள், குறிப்பாக உயிர் காக்கக்கூடிய மருந்து பொருட்களை கூட இவர்கள் வந்து அங்கு மக்கள் கொல்லப்பட்டு இருக்கிற காலகட்டத்தில் அந்த மருந்து பொருட்களை கூட அனுப்புவதற்கு இவர்கள் அனுமதிக்கவில்லை. தமிழகத்திலே இருக்கிற இந்த கியூ பிரிவு என்கிற காவல்துறை வைத்துக்கொண்டு தமிழக அரசும் அதே போல் மத்திய அரசு ஐபிஐ வைத்துக்கொண்டு தொடர்ச்சியாக இரண்டும் இணைந்து அதாவது அந்த இன அழிப்புக்கு வந்து சிங்கள அரசிற்கு முழு உதவி செய்தார்கள் என்பது அப்பட்டமான உண்மை. ஆகவே தமிழகத்தில் இன்றைக்கு பார்த்திங்கன்னா எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் வந்து இப்போ இதற்கு முன்பு வந்து சிறப்பு முகாம்களில் இலங்கை தமிழர்களுக்கு குரல் கொடுத்து கொண்டிருந்த வைகோவா சரி, திருமாவளவன் உள்ளிட்ட தலைவர்கள்லாம் இன்றைக்கி வந்து அமைதியாக இருக்காங்க, எதுவும் பேசுகிறதில்ல. அப்போ இவர்களெல்லாம் என்ன திமுக பக்கம் நின்றுக்கிட்டு இருக்கிறதுனால திமுகவுக்கு எந்த ஒரு இடையூறும் ஏற்பட்டுவிடக்கூடாது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்காங்க. அப்போ தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகள் என்றைக்குமே வந்து ஒரு ஒரு இன உணர்வோடு செயல்பட்டதாக எனக்கு தெரியல. ஒரு போலியான தன்மையில் தான் இருந்திருக்காங்க. இதற்கு முன்பும் இருந்திருக்காங்க, இப்பயும் அப்படித்தான் இருந்திருக்காங்க பதவி சுகத்துக்காக அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. அதுதான் உண்மையும் கூட.